Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து பெங்களூர் வேலை பார்க்குறாங்க. சரி வந்து இன்றைக்கி ஈவினிங் போல் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மூணு நாள் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்காங்க. சரி அதனால் இன்றைக்கி ஈவினிங் போல் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்.
பாப்பா வந்து ஊஞ்சல் விளையாடிட்டு இருந்தா. அவங்க அப்பா வந்து நின்னதும் கொஞ்ச நேரம் ரியாக்ட் பண்ணல. அவள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு முழிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி ஓ இது நம்ம அப்பான்னு தெரிஞ்சதோடனே அவங்க அப்பா கிட்ட சேர்ந்துக்கிட்டா. அப்போ என்கிட்ட வரேன்னு அடம் பிடிச்சா. கொஞ்ச நேரம் அவங்க அப்பா வச்சதும் அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டா. அவங்க அப்பா வேலைக்கு போய் ரெண்டு வாரம் கழித்து வந்தனால அவளுக்கு கொஞ்சம் சரியாக கண்டுபிடிக்க முடியல. வந்து நின்று தான் அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டா அவங்க அப்பாவை. சரி நெக்ஸ்ட்டு குளிச்சுட்டு சரி பேக்கிங்கெல்லாம் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாமா வந்து குளிச்சுட்டு பேக்கிங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து மூணு நாள் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னுட்டு இல்லை இப்போ அஞ்சு நாள் பிளான் பண்ணிட்டாங்க, இப்போ அஞ்சு நாள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதனால் அஞ்சு நாளுக்கு தேவையான துணியெல்லாம் நான் அயர்ன் பண்ணி கொடுத்தேன். இருந்தாலும் அதை நல்லா கசக்கி போட்டு பைக்குள்ளே குத்தி கித்தி எடுத்துட்டாங்க. நான் அயர்ன் பண்ணி வச்சிருந்த துணியே எப்படி போட்டு குத்திட்டுருக்காங்க பாருங்க. ஃபைனலாக பே எல்லாமே பேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து வீட்டு கிளம்ப போகிறாங்க. நீங்கள் இப்போ என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay bye.